வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலை அனுர அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாமல் ராஜபக்ஷ அறிவிப்பு. ஜப்பானை சென்றடைந்தார் இலங்கை ஜனாதிபதி அனுர. மன்னார் காற்றாலை போராட்டத்தில் பொதுமக்கள் மீது தாக்குதல் வலுக்கும் கண்டனங்கள். நடிகர் விஜயின் அரசியல் குழு கூட்டத்தில் சன நெரிசல், 30 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிப்பு. போலீஸ் மா அதிபருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல். குளியாப்பிட்டி போதனா வைத்தியசாலையில் முதல் முறையாக முதுகெலும்பு அறுவை சிகிச்சை வெற்றி. மாணவர் ஒருவரை துன்புறுத்திய வயம்ப பல்கலைக்கழக மாணவர்கள் 4 சிறையில் அடைப்பு. பதுளை வீதியில் இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் 11 பேர் காயம். முன்னாள் அமைச்சர்கள் பலருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல். திணறும் முன்னாள் அமைச்சர்கள். இஸ்ரேலில் வேலைக்காக சென்ற இலங்கையர்கள் பலருக்கு மனநோய் வெளியானது அதிர்ச்சி தகவல். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று முற்பகல் ஜப்பானின் ஒசாகா நகரில் உள்ள கன்சாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். அங்கு இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அக்கியோ இசோமதா, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் பேராசிரியர் பிவிதுரு ஜனகுமாரசிங்க மற்றும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரிகள் ஜனாதிபதியை அமோகமாக வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஜப்பானில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார்.
ඓතිහාසික ඔසාකා නගරයේ පැවැත්වෙන එක්ස්පෝ 2025 ප්‍රදර්ශනයේදී ශ්‍රී ලංකා දිනය සැමරීමට ඔබ හා එක්වන්නට ලැබීම ගෞරවයක් ලෙස මා සලකනවා. එක්ස්පෝ 2025 ජාතීන් 150කට අධික සංඛ්‍යාවකට අන්‍යෝන්‍ය මිත්‍රත්වය, සහජීවනය.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரூரில் நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையிலான பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இந்த நிலையில் கழகத்தின் தலைவர் விஜயை காண குவிந்த கூட்டத்தில் பெரும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நெரிசலில் சிக்கி சுமார் 22 பேர் மயக்கம் அடைந்துள்ள நிலையில் அவர்களுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலை மின் செயற்திட்டத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோர் இணைந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீது போலீசார் கொடூரமான தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் மூவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் குற்றச்சாட்டினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டால் ஐஸ் போதைப் பொருள் குறித்த குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்ள தயார் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் தமக்கு எதிராக சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு அவர் பதிலளித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையில் சோடா மற்றும் குளோரின் உற்பத்திகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். பதுளை மகியங்கனை கிராதுருக்கொட்ட பிரதான வீதியில் இரவு இடம்பெற்ற சிற்றுந்தி விபத்தில் 11 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அதேவேளை பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பதுளை கைலக்குட பகுதியை சேர்ந்த ஒரு குழுவினர் இந்த விபத்தில் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் 10 வயது குழந்தை உட்பட 5 ஆண்களும் 6 பெண்களும் காயமடைந்தவர்களில் அடங்குவதாகவும் சிற்றுந்தின் சாரதி படுகாயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தீர்மானித்துள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகற்றும் பணியை கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்தால் அரசாங்கத்திற்கு 2.6 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டமை தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் அசங்கஎஸ் போதரகம முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்களுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புக்காக அனுப்பும் போது அவர்களது உடல்நிலை தொடர்பில் உறவினர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வேலை வாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு சென்றுள்ள சிலர் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்கப்பட்டதை அடுத்து இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. உளவியல் பிரச்சினைகள் மற்றும் போதைப்பொருள் பாவனை காரணமாக 12 இலங்கையர்கள் இஸ்ரேலில் இருந்து இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
இந்த காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எதிராக Srilanka அரசாங்கம் காவல்துறையை செலுத்தி நேற்று பாரதூரமான வன்முறை, அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக கட்டி வீழ்த்தப்பட்டது. இந்த செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய உண்மையான முகத்தை காட்ட வழிகட்டிருக்கின்றது. அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது. அதை எக்காரணம் கொண்டும் நின்று பிடிக்கப் போவதும் இல்லை. இது நாங்கள் சொன்ன விஷயங்கள் அல்ல. இது தேசிய மக்கள் சக்தி இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தங்களுடைய ஊழல் செயல்பாடுகள் காரணமாக முன்னெடுத்த வேலை திட்டங்களை எதிர்க்கின்ற பொழுது கூறப்பட்ட வியாக்கியானங்கள், சொல்லப்பட்ட கருத்துகள். அந்த ஊழல் செயல்பாடுகளையும் வேலை திட்டங்களையும் எதிர்க்கின்ற பொழுது சொல்லப்பட்ட நியாயங்கள். இன்றைக்கு மன்னாரிலே மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மன்னார் தீவை முற்றுமுழுதாக அந்த இருப்பையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை, தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி வெறுமனே வந்து ஒரு வேலை திட்டத்தை வந்து கைச்சாத்திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நலன்களை முற்றிலும் புறந்தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அளவுக்கு அந்த வேலை திட்டங்களை தொடருவதற்கு முடிவெடுக்கப்பட்டு, மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி வீழ்த்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.